ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிட்ஸ் பிக் பாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கேப்ஸ் கேப்டன்சி டாஸ்க், அதுக்கப்புறம் ஒரே ஃபைட்டுங்க இன்றைக்கி பிக் பாஸில். ஸோ இன்றைக்கி நல்லா இருந்தது எபிசோட், என்ஜாய் பண்ணுங்கள்.
பிக் பாஸ்ல ஒரே கலவரமா இருக்கு. பிக் பாஸ்ல ஒரே ஃபைட். பிக் பாஸ் பிக் பாஸ்ல ஒரே ஃபைட்டா இருக்கு. பிக் பாஸ்ல சண்டை, டாஸ்க் அப்ப சண்டை வந்து.
நாமினேஷன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான task two, tug of war.
நாமினேஷன் ஃப்ரீ பாஸா?
Ready, three two one start. So பெண்கள் அணி ரொம்ப முயற்சி பண்றாங்க. ஆண்கள் அணி முன்னே முன்னிலையில இருக்காங்க. பெண்கள் அணி இப்ப முன்னிலையில இருக்காங்க. உங்க ஃபுல் எஃபர்ட்டையும் போட்டீங்கன்னா சௌந்தர்யாக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். சோ பெண்கள் அணி லீடிங்ல இருக்காங்க. இழுங்க இழுங்க சௌந்தர்யா, இழுங்க இழுங்க. விஜய் விஷால் விட்டுருங்க. சோ ஆட்டோமேட்டிக்கா பெண்கள் அணி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வின் பண்றாங்க. காலையெல்லாம் தொட்டு ஃப்ரீ பாஸ்க்கு.
நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேமா?
செகண்ட் டாஸ்க் வந்து தக் ஆஃப் வார்.
ஓ,
ஃபேரே இல்லப்பா, boys versus girls.
It's okay.
இப்போ இவ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸோ இது டிராவான நிலையில் boys and girls one points எடுத்துட்டாங்க. So second task physical டாஸ்கா இருக்க போகுது. So second tug of war நீங்க ரெடி.
பண்ணல, உண்மை இதுவாக இருந்தாங்க. ஸோ அதனால என்னோட ரெண்டு நாமினேட் பண்ணி.
ஓகே முத்துக்குமரன், நீங்க விஷால வர சொல்லலாம்.
நெக்ஸ்ட்
விஷால் வாங்க கன்ஃபெஷன் ரூம்க்கு
எத்தனை ஓட்ஸ் காமிங்க? விஷாலுக்கு ஒரு ஓட், சௌந்தர்யாவுக்கு ஒரு ஓட்.
வாங்க Vishal.
Vijay Vishal, dummy Vishal is coming.
Bigg Boss சொல்லுங்க விஷால், கரெக்டான ரீசனோட ரெண்டு பேரை இந்த வார எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யுங்க. சொல்லுங்க விஷால், டக்குன்னு டைம் ஆகுது.
சொல்லுங்க விஷால் ரெண்டு நேம.
முத்துக்குமரன்.
முத்துக்குமரன் கேப்டன்சில இருக்காத, அவங்கள எலிமினேட் பண்ண முடியாது விஷால்.
ஓ, அவன் பேர் என்ன? ஹரிபலா.
ரயான்
ரயான், அப்புறம் தசிகா.
சொல்லுங்க ரீசன்.
ஆ?
ரயானுக்கு ஏன் நீங்க நாமினேட் செய்யறீங்க, ரீசன் சொல்லு.
என்னோட பேசிக்கிட்டே இருக்கான், அதனால.
ஓகே தர்ஷிகா.
தசிகா ரொம்ப சேட்டை செய்கிறார், இப்படி இப்படிலாம் காட்டுவார்.
ஓகே போங்க, போய் தர்ஷிகா வர சொல்லுங்க. விஜய் விஷால், தர்ஷிகா வாங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு.
Darshika is coming.
Done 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 done
நேரா ஒழுங்கா போ.
Darshika, இந்த வாரம் எவிக்ஷனுக்காக ரெண்டு பேரை கரெக்டான ரீசனோட நாமினேட் பண்ணுங்க.
அந்த ப்ளூ காய் தாரு
விஷால்.
விஷால்.
ஓகே, யா எனி ரீசன்ஸ்? ஓகே, அடு Okay,
அண்ட் மஹா.
Sound.
Soundarya. Okay, அடுத்து சௌந்தர்யா வர சொல்லுங்க. விஷால், சௌந்தர்யா வாங்க கன்ஃபெஷன் ரூம்க்கு. Done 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 done.
Soundarya is eating something and always coming.
K Soundarya, சொல்லுங்க நாமினேஷன்.
ம், விஜய் விஷால்.
அங்கே கன்ஃபெஷன். யா சௌந்தர்யா?
அவர் அதே மாதிரி இப்போ சொங்கி மாதிரி இருக்காரு. ஒன்று முன்னாடி கூட ஏதோ கொஞ்சம் ஆடுற மாதிரி இருந்துச்சு, இப்போ அது கூட பண்ணல. ரொம்ப சொங்கி மாதிரி இருக்காரு.
ஓகே, அடுத்து
அடுத்து வந்துட்டு நான் வந்துட்டு ஆம், பிரணீத்துக்கு கொடுக்குறேன். பிரணீத் முத்து ஆ ஆ ஆ பிரணீத் இல்லை, பிரணீத் இல்லை, ஹரிபாலா.
பிரணீத் வந்து கேப்டன் அவர்.
பேர் என்ன அவன் பேரு?
ம்
Ryan.
ஆ, rayon. Rayon கொடுக்குறேன். அவர் வந்துட்டு எல்லா பிரச்சனையிலையும் வந்துட்டு அவர் இந்த உள்ள ஜாக்கெட் முன்னாடி பப்ளிக் ரியல் பிக் பாஸ்ல பண்ற மாதிரி மூக்கு மூக்கு உள்ள பிரச்சனைக்குள்ள நுழைக்கிறாரு. அதனால அவர் அவரையும் கொடுக்குறேன். Thank you Bigg Boss.
Okay, அடுத்து ரயானா வர சொல்லுங்க சௌந்தர்யா.
முடிஞ்சிருச்சே இல்லையா?
என்ன ரயான் இன்னும் சொல்லலை. ஸோ இதுதான் ஓட்டிங்க்கு இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிறது.
Voting now. Vishal leading with three and sound is yeah.
வாங்க rayon, கரெக்டான ரீசனோட ரெண்டு பேரை
Ryan.
நான் விஷால் நாமினேட் பண்ணுறேன்.
நாமினேட் பண்ணு. ம்
ஏன்னா அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப லேசியாக இருக்காங்க ஃபஸ்ட்டு.
ம்
அதுக்கப்புறம் தே- இந்த இது டாஸ்க்லையும் ஒழுங்காக பண்ணலை.
ம்
அதுக்கப்புறம் மகா சி Soundarya Soundarya nominate பண்ணுறேன்.
Soundarya.
ஏன்னா அவங்க வந்து கேட்டு கேட்சி இது டாஸ்க் ஒழுங்காக பண்ணலை. அதுக்கப்புறம் பேசுகிற பேச்சு எனக்கு பிடிக்கல.
Okay, thank you Vishal. So இப்போ வந்து நாமினேஷனுக்காக இவங்க மூணு பேரும் nominate ஆகியிருக்காங்க.
Current last voting. Mm, Vishal four, Sound three, Ryan two, Darshika one. So yeah, Captain uh, Vijay Sethupathi is going to announce.
Okay, இப்போ போய் இங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
The Big Boss is going to announce.
Okay, இப்போ நாமினேஷன் நாமினேஷனுக்காக ரிசல்ட் வந்துருச்சு. நீங்க இந்த சைடு போங்க. ஸோ பிளேஸ் உட்காருங்க.
டேய் பாத்துடா.
ஸோ இந்த வாரம் நாமினேஷனுக்காக இருக்கிறவங்க Vishal leading with four votes, Soundarya second position with three votes and Rayan with two votes. So Darshika, you are saved for this week.
Hey!
ஏன்னா உங்களுக்கு only one votes. So Vishal, Soundarya, Rayan இவங்க மூணு பேரும் அடுத்த வாரம் நாமினேஷனுக்கு எவிக்ஷனுக்கு நாமினேட் ஆயிருக்காங்க. Camera off the cameras.
மகா.
Oh.
இந்த வாரத்துல லீடிங்ல இருக்காரு முத்துக்குமரன். நீங்க கன்ஃபெஷன் ரூம்க்கு வரலாம்.
Muthukumaran is coming into the concession room.
So இதான் நாமினேஷனுக்கான கார்டு.
Oh, nomination card.
இதில் தான் nomination.
Okay, count.
உட்காருங்க முத்துக்குமரன். கரெக்டான ரீசனோட ரெண்டு பேரை நீங்க இந்த வாரம் எவிக்ஷனுக்காக
Background நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
Okay, so first Vijay Vishal.
nominate பண்ணணும்.
Last டைமே அவன் வந்து அவுட் ஆயிருக்கணும். அண்ட் இப்போ வந்து அவன் ஒன்றுமே பண்ணல.
ம்
அவன் சோப்பு சோப்பில் ரொம்ப லேமு, ரொம்ப வேஸ்ட்டு.
ம்
நெக்ஸ்ட்டு நான் சொல்ல போகிறது சௌந்தர்யா.
ம்
அவங்க கேப்டன்சி நல்லா தான் இருந்தது. பட் அவங்க வந்து இன்னும் அவங்க
ம்
ஓ, கன்செஷன் ரூம் இங்கே தான் இருக்கா? ஓகே.
ஆமா, ஓகே. இரு, நான் இங்க இருப்பேன்.
ஆமா, சொங்கி விஷால் இதுக்கே வலிக்குது.
மேல எனக்கு பிடிச்சிருச்சு.
நான்
ஓகே மகா, சோ நான் ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆ
போன வார கேப்டன்சி மகுடம் சூடிய மகா இந்த வாரம் கேப்டன்சி மகுடம் சூடிய முத்துக்குமரனுக்கு கேப்டன்சி குரோனை பெருமையுடன் வழங்குகிறார். எல்லாரும் கிளாப் பண்ண. Give a round of applause to Muthukumaran. Okay, அடுத்தது
நான் நான் ஒரு நான் ஒரு விஜய் சிவன் டிராஃபி கொடுக்குறேன்.
ஓகே, அடுத்து கரெக்டான கரெக்டான ரீசனோடு
நான் இது நான் பாராட்டுறேன் பத்தி சோப்புலாங்கி விஷால்
சரி, என்ன விஜய் விஷாலும் சௌந்தர்யாவும் லவ் பண்றாங்களா?
தர்ஷிகா
தர்ஷிகாவா? இல்ல இல்ல, லவ் ஹர்ஸா?
வி- விஷால் தர்ஷிகா கட்டி பிடிக்கிறேன்.
ஸோ இந்த வாரம் எவிக்ஷன் ப்ராசஸ்க்கு நாமினேட் ஆயிருக்கிறவங்க மட்டும் எந்திரிங்க. ஸோ இப்போ சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர்ல யார் போவீங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் போயிடுறேன்னு நினைக்கிறேன்.
நான் போவேன்.
ஏன்னா எ- போ- போன வீக்ல என்ன என்ன சொன்னாங்க, அதனால நான் தான் போகணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இல்ல, என்னை கொஞ்சம் கார்னர் பண்ணாங்க, ஆனா நான் போவேன்.
ஓகே, சொல்லுங்க முத்து, உங்க ரெண்டு பேர்ல யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து விஷால் தான் நான் சொல்கிறேன்.